கட்டுரை எட்டாம் வகுப்பு நூலகம் குறிப்பு சட்டகம் முன்னுரை நூலகத்தின் தேவை வகைகள் நூலகத்தில் உள்ளவை படிக்கும் முறை முடிவுரை. முன்னுரை. ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றது என்னும் பொன்மொழி நூலகத்தை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது. உயர்ந்த வாழ்க்கை நெறியையும் அறிவு செல்வத்தையும் அள்ளித்தரும் நூலகம் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். நூலகத்தின் தேவை. ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பது பழமொழி. அதுபோல நூலகமில்லா ஊருக்கு அறிவு பாழ் என்பது புதுமொழி. மாணவர்களின் அறிவை மேம்படுத்த பள்ளியில் உள்ள புத்தகங்களை தவிர வேறு புத்தகங்களை படிக்க நூலகம் வேண்டும். வகைகள். பள்ளி நூலகங்கள் தவிர பல்கலைக்கழக நூலகங்கள், தேசிய நூலகங்கள், ஆராய்ச்சி நூலகங்கள், சிறப்பு நூலகங்கள், வீட்டு நூலகங்கள் என பல்வேறு நூலகங்கள் உள்ளன. நூலகத்தில் உள்ளவை. நூலகத்தில் பல்வேறு நூல்கள் முறைப்படி வரிசைப்படுத்தப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இலக்கியம், அறிவியல், வரலாறு, கவிதை, சிறுகதை, ஆய்வு நூல் என பல்வேறு நூல்கள் இங்கு இருக்கும். படிக்கும் முறை. அமைதியின் உறைவிடமாய் திகழ்வது நூலகமாகும். நாம் உள்ளே சென்றதில் இருந்து வெளியே வரும் வரை அமைதி காத்தல் வேண்டும். உறுப்பினர் கட்டணம் செலுத்தி நூல்களை இல்லத்திற்கு எடுத்துச் சென்று படித்து திருப்பி கொடுத்து விடலாம். முடிவுரை. எத்துறை சார்ந்த நூல்களையும் செலவின்றி படித்து பயன்பெற உதவும் அறிவு கருவூலமாய் நூலகம் விளங்குகிறது. வாழ்வில் வெற்றி பெற நூலகத்தை தொடர்ந்து பயன்படுத்துவோம்.